தக்காளி நமக்கு மைனஸ் பண்ண என்ன தெரியுங்களா?
ஆ.
இந்த மாதிரி ஒரு நோய் ஒன்று விழுவுன்னு வச்சுக்கோங்க, அதை நம்ம குணப்படுத்த கொண குணம் இது க்ளீன் பண்ண முடியாது.
சரிங்க. ஆ, ஆ, ஆ.
அதை செடி எடுத்துடணும்.
Okay, okay.
அந்த டேமேஜ் ஆகிற செடி நல்லா தெரியும். அதை ஒன்று ரிமூவ் பண்ணிடணும்.
ஆ, ஆ.
ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா அந்த நோய் திருப்பி பேக் ஆகிடும்.
ஓ! சரிங்க.
இல்லைன்னா நோய் பிடிச்சிச்சினாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
இன்னும் ஒண்ணும் பண்ண முடியாது ஒரு
அது என்ன பண்ண எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் சரி, அதை க க்ளியராக ஆகிறதில்ல.
சரிங்க.
நானும் பார்த்துட்டேன்.
ஆ, ஆ.
முடிஞ்ச வரைக்கும் செடி சேர்த்து வச்சுட்டு பாதி செடி போய் பாதி செடி வந்தால் கூட போதும்.
ஆ. ஓ! கரெக்ட்டு.
அதை பேலன்ஸ் பண்ணிக்கும்.
பண்ணிக்கும்.
அது பேலன்ஸ் பண்ணிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை பார்க்குறப்ப தான் எனக்கு பாருங்க, இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே செடி படுக்க ஆரம்பிக்கும்.
ஆ. சரிங்க. படுக்க ஆரம்பிச்சுரும். ம்.
வெயிட் லோடு ஏற ஏற படுக்க ஆரம்பிச்சிடும்.
ஆஹா. சரிங்க.
தக்காளி ஃபுல்லாக இப்போ வெயிட் இருக்குது, இதில் ஃபுல்லாக ஏறிக்கும்.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் இந்த இந்த மொட்டு இருக்குது பார்த்தீங்களா, இது இல்லாமல் இந்த தனியாக வரும் பாருங்க, கிளை இந்த ஒவ்வொன்றா வரும் பார்த்தீங்களா, இந்த கிளைக்கு கம்பிள்கிட்ட காய் ஃபுல்லாக லோடு ஏறிக்கும், ஃபுல்லாக லோடு ஏறிக்கும்.
ம். ஆ, ஆ. ஆ. ஆமாமா. கிள வரும். ம். சரிங்க. Okay, okay.
அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த சரடு கட்டுறாங்க பார்த்தீங்களா, இப்போ ஒவ்வொரு கிளையும் பிடிச்சி வந்து கட்டிட்டாங்கன்னா கீழே இறங்காது.
ஆமாங்க. ஆ, ஆ. இறங்காது அப்போ. லோடு ஏறும்போது இறங்காது.
அப்போது ஏ இறங்காது. ஆச்சுன்னு ஒரு பத்து நாள் போயிடுச்சுன்னா ஓவர்லோட் ஆகிடும்.
ஆ. சரிங்க.
வெயிட் எல்லாம் ஏற ஏற ஆரம்பிச்சிக்கும்.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அங்கே ஒரு செடி இருக்குது பாருங்க, அது பாருங்க, அந்த நோவல் செடி இருக்குது.
ம்.
அங்கே பாருங்க, உள்ள கருப்பாக ஒன்று தெரியுது பாருங்க, அந்த மாதிரி செடி விடவே கூடாது, எடுத்துடணும்.
ஆஹாஹாஹா. அது அது. கரெக்ட்டு, கரெக்ட்டு, கரெக்ட்டு. ஆ. சரிங்க. அத எடுத்துறணும். சரி.
செடி விட்டுட்டிங்கன்னா மற்றது பாதிக்காமல் ஒன்றும் பண்ண முடியாது, க்ளீன் பண்ண முடியாது.
ம். ஓகே, ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா கருகல் நோய் ஒன்று, சருவு நோய் ஒன்று, ரெண்டு நோய் மட்டும் வந்துட்டால் க்ளீன் பண்ணவே முடியாது.
ஆ. சரிங்க. எது கருகல் நோய் ஒண்ணு?
சருவு நோய் ஒன்று, ஆமாம், ரெண்டு நோய் மட்டும் விழுந்துச்சுன்னா என்ன பண்ணாலும் க்ளீன் பண்ண முடியாது.
சருவு. ஆ. சரிங்க. முடியாது அது.
முடிச்சிட வேண்டியது தான், காட்டி அது முடிச்சிட வேண்டியது தான்.
ஓ!
அது என்ன பண்ணாலும் பண்ண முடியாது, க்ளியர் ஆகாது.
சரிங்க. ஆஹா.
இப்போ மற்ற பண்ணினா கொண்டு வந்துடலாம்.
ஆஹா.
இப்போ அந்த சுருள் நோயெல்லாம் கொண்டு வர க்ளீன் பண்ணி கொண்டு வரலாம்.
அந்த சுருட்டு நோய் மேல அந்த சுருள் நோயெல்லாம் இருக்கும்.
இதெல்லாம் வந்து இது க்ளீன் பண்ணி அது க்ளீன் பண்ணிடலாம்.
அது ஒண்ணும் ஆகாது இல்லைங்களா? ஆ சு சுருள் நோய்.
ஆனால் கருகல் நோயும் அந்த இந்த புள்ளி மட்டும் விழுந்துச்சுன்னா ஒன்றே பண்ண முடியாது.
ஆ. ஆ. சரி, சரிங்க.
அது செடி பெசம் முடி விட்டுற வேண்டியது தான், காட்டோட விட்டுற வேண்டியது தான்.
ஓகே. ஆஹா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த நோய் விழுந்துச்சுனாவே பழம் வந்து உங்களுக்கு ப்யூராக இருக்காது.
ம். இருக்காது. ஆ.
அது பார்த்தீங்கன்னா மேலே வந்து உள்ள புள்ளி புள்ளியாக புள்ளி புள்ளியாக பழம் அதிலே விழுந்துடும். அதை எடுக்க எடுக்கவும் மாட்டாங்க.
ஓ!
அது ரெண்டாவது அது செடி எடுக்கவும் மாட்டாங்க.
அதான், அதான். அதுக்கு என்ன நோய் வந்தா அது மாரி வருங்க?
புள்ளி கரும்புள்ளி கருநோய் வந்துச்சுன்னா அப்படி தான் பண்ணணும்.
கரும்புள்ளி நோய்.
ஆனால் காய் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியாது, காய் எடுக்க மாட்டாங்க ரெண்டாவது.
அப்படிதான் பண்ணிடணும். அதான், அதான்.
அது ரெண்டாவது இப்போ அறுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெறும் விதை மட்டும்தான் இருக்கும்.
ம், ம். ஓகே. ஆ.
அது பச்சையாக இருக்கும். நம்மள சே பழம் சிவப்பாக தான் இருக்குது, ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பச்சையாக தான் இருக்கும்.
ஆமா. சரிங்க.
அந்த நோயோட வந்துச்சு அந்த கண்டிஷனோட இது போச்சுன்னா அதுவும் அப்படி தான் போகும்.
சரிங்க. ஆ.
மற்றபடி தக்காளி பொறுத்து லாபம் இருக்குது.
ம்.
ஆனால் நீ நமக்கு அமைஞ்சிக்கிட்டால் பிரச்சனை இல்லை, அமையலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
அமைஞ்சுக்கிட்டா தான் வரும். சரி, இப்ப இந்த இந்த செடி அ பேர் என்ன சொன்னீங்க?
எழுநூற்றி எண்பத்தி ஆறு.
எழுநூத்தி எண்பத்தாறு.
ம், ராயக்கோட்டை அங்கே தான்.
செடி வாங்குனது? ராயக்கோட்டைங்க. இப்ப எத்தன அடிக்கு எத்தன செடி வைக்கணுங்க?
இது பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு செடி வைக்கணும். இந்த கால் ஓட்டும் போது ரெண்டு அடி.
ஒரு அடிக்கு ஒரு செடி. ரெண்டு அடி. ரெண்டு அடி வந்து பாத்தி.
ம், ரெண்டு அடி. இல்லை, இந்த இந்த செடிக்கு இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டு அடி கேப் வரும்.
ஆ அதான் பாத்தி கட்டுறது ரெண்டு அடி கேப்பு.
ஆமாம், ரெண்டு அடி கேப்.
தண்ணி பாயறதுக்கு.
ஆமாம்
செடி வைக்கிறது ஒரு அடிக்கு ஒரு அடி கேப்பு.
ஆமாம், ஒரு அடிக்கு ஒன்று, ஒரு அடிக்கு ஒரு செடி வைக்கணும்.
ஆ இதோட எத்தன நாளையில நம்ம வந்து சரடு கட்டணுங்க?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது நாளில் கட்ட ஆரம்பிச்சிடணும்.
இருபது நாளையில சரடு கட்ட ஆரம்பிச்சிரணும்.
ஆமாம், இருபது நாள் இருபது நாள் கட்ட ஆரம்பிச்சிடலாம்.
அ மொ மொத சரடு.
ஆ, முதல் சரடு.
மொத சரடு இருபது நாள்.
அதுக்கு பார்த்தீங்கன்னா அது சரடு நமக்கு தெரியும். களை பிரியும் போது கட்டி தான் ஆகணும். அதை ஒரு ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ, ஆ. கிள பிரியும்போது அப்போ டெய்லி இது வேலை இருந்துட்டு தான் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், டெய்லி வேலை இருந்துட்டு தான் இருக்கும்.
வேலை இருந்துட்டே இருக்கும்.
வேலை இருந்துட்டு தான் இருக்கும். இப்போ நான் அதுக்கெல்லாம் இதுக்கு வந்து கவனிக்க முடியறதில்ல.
ஓ! சரி. ஆ.
அது இது வரைக்கும் இப்போ கட்டுறது ஒரு சரடு போகுது போய் காய் வெயிட் ஏறும் போது தான் நமக்கு சரடு கம்மியாக போட்டாகணும்.
ஆ சரிங்க. சரிங்க.
இப்போ தேவைப்படாது.
இப்ப தேவைப்படாது.
இப்போ செடி நின்றுட்டு இருந்தால் போதும்.
நின்னுட்டு இருந்தா போதும்.
வெயிட் ஏற்றுனா தான் நமக்கு பிரச்சனை.
அதான், அதான், அதான்.
வெயிட் ஏறதுக்கு போது கட்டி தான் ஆகணும்.
தண்ணி எத்தன நாளைக்கு ஒரு டைம் விடணுங்க?
இதுக்கு அஞ்சு நாளைக்கு ஒரு டைம் கட்டினா போதும்.
அஞ்சு நாளைக்கு ஒரு டைம் தண்ணி விடணும்.
அஞ்சு நாளைக்கு ஒரு டைம் கட்டினா போதும். தண்ணி அதிகமாக விட்டிங்கனாலும் செடி சொன்னோன்னா மேலே வந்துடும், காய் பிடிக்காது.
சரி கா ஆ. மேல வந்துரும். காய் புடிக்காது.
ஆமாம், அதனால் செடி இது பொறுத்த வரைக்கும் தக்காளி செடி வரைக்கும் வாழை விட்டு தான் தண்ணி கட்டணும்.
சரி. ஓ! வாட விடணும் நல்லா.
ஆமாம், தண்ணி ட்ரை ஆகணும். மண் வந்து ட்ரை ஆனால் மட்டும் திருப்பி தண்ணியை கட்டணும்.
சரி. ஓ! இப்ப இது வந்து நல்லா கொஞ்சம் ஈரமா இருக்கு. அப்ப இப்ப இன்னும் விட தேவையில்ல ரெண்டு நாளைக்கு.
ஆமாம், ட்ரை இப்போ வந்து கிட்டத்தட்ட மூணு நாள் ஆச்சுங்களா, இன்னும் ரெண்டு நாள் ஆகணும்.
சரிங்க. ஓகே.
ஆனால் தான் திருப்பி செடிக்கு தண்ணி கட்ட போகிறோம். இல்லை கட்ட போகாது, கட்டவே கூடாது, இடையில கட்டவே கூடாது.
சரி, சரிங்க. அதான், அதான்.
இது என்னென்னா இந்த சரடை கட்டுறது மட்டும் நமக்கு வேலை ஜாஸ்தியாக இருக்கும்.
ஆ, ஆ.
மற்றபடிலாம் இதுக்கு எந்த வேலையுமே இல்லை, எதுவுமே இல்லை.
எந்த வேலையும் இல்லைங்க. அதான், அதான்.
இப்போ தெரியும் மருந்து அடிக்கிறதை எப்போ அடிக்கணும் அதை பார்த்து அடிச்சுனா சரி. இதுக்கெல்லாம் அவ்வளோ மருந்து தேவைப்படாது.
தேவைப்படாது. ஆ, ஆ.
அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செடி தக்காளி கொண்டு கடைசி கொண்டு சேர்த்த வரைக்குமே ஒரு நாலு மருந்து அடித்தா போதுமானது.
ஆ. ஆஹா. போதும்.
அதிக அதிகபட்சம் நாலு மருந்து அடித்தா அதிகம் இதுக்கு.
ஓ! சரி, சரி, சரிங்க.
மற்றபடி இதுக்கு செலவு அதிகம் கம்மி தான்.
கம்மி தான். ஆ.
இந்த கட்டுறது மட்டும் தான் வேலை அதிகமாக இருக்கும்.
ஆ சரடு கட்டுறது தான் கொஞ்சம் வேலை அதிகம். ஆ.
ஆமாம், இதுக்கு மட்டும்தான் வேலை அதிகமாக இருக்கும்.
சரிங்க. இப்போ இதில சைட்ல பார்த்தோமா மிளகா செடிலாம் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்.
மிளகா செடி சைட்ல வச்சிருக்கீங்க.
இல்லை, அது காலுக்கு இந்த இருக்குன்னா இந்த இந்த மிளகாய் செடியோட இது என்ன பண்ணுங்கன்னா அந்த நோய் எதிர்ப்பு சக்தி இதுக்கு அதிகம்.
ஆ. மிளகா செடிக்கு.
ஆமாம், இந்த வேரோட இது வந்து த தன்மை அதனோட இது அதிகம்.
ஓ! சரிங்க. ஆஹா.
எல்லா காட்டிலையும் பார்த்தீங்கன்னா ஓரம் வச்சுருப்பாங்க.
சரிங்க.
அது எதுக்காகன்னா அது நோய்க்காக, நோய் இதுக்காக எதிர்ப்பு சக்தியில் அதிகமாக இருக்கும் மிளகாயில்.
நோய் தாக்காம இருக்கிறதுக்கு. ஓ! அதனால இந்த இதுக்கு வர தக்காளி செடிக்கு வரதெல்லாம்
எல்லா தக்காளி செடியில் இருக்கட்டும் எல்லா காட்டிலையுமே அதை வைப்பாங்க.
சரி, சரி, சரி.
ஓ அது அதிகமாக வைக்க மாட்டாங்க. அது நம்ம அதிகமாக வச்சு விற்கிறவங்க விற்கிறாங்க, நாம் அது மாதிரிலாம் பண்ணுறதில்ல.
ஆஹா.
ஓரக்கால் மட்டும், ஓரக்கால் மட்டும் தண்ணி போகிற கேப் மட்டும் வச்சுருப்போம்.
ஓரக்கால் மட்டும் அ சுத்தி வச்சிருப்பாங்க. ஆஹா.
அதே மாதிரி இந்த ஓரம் வச்சுருப்பாங்க.
சரி, சரிங்க. ஆ.
ஆ, தண்ணி போகிறதுக்கு மட்டும்.
போற இடத்துல.
மற்றபடிலாம் தக்காளி இதெல்லாம் முட்டிலலாம் வைக்க முடியாது. ஃபுல்லாக வச்சாலும் இது லாபம் தான்.
ஓகே. ஆ.
ஆனால் இது நமக்கு பாதுகாப்பு பண்ண தெரியாது.
பண்ண தெரியாது. Correct, correct.
இது பண்ண தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து குளத்தூர் பக்கம் தான் உங்களுக்கு ஃபேமஸ்ஸு.
ஆஹா. ஆமா. கொளத்தூர் சைடு தான் அ மிளகா செடி.
ஆமாம், இது நமக்காக பாதுகாப்பு பண்ண முடியாது, நம்மளால் பண்ண முடியாது.
ஆஹா.
மருந்து செலவும் கம்மி தான்.
ஆமா இதுக்கு.
ஆமாம், இதுக்கு ஆனால் என்னென்னா நமக்கு நம்ம மண்ணுக்கு சரியாக உட்காரலையா இல்லை என்னென்னு தெரியல.
ஆ, ஆ. சரிங்க.
அதனால் வைக்கிறதே இல்லை. இதுக்கு மட்டும் வச்சுக்கிறது, சைடில் மட்டும் வச்சுக்க.
சைட்ல மட்டும் வச்சுக்கிறது. வீட்டு வீட்டு காய்க்கும். வீட்டு செலவுக்கு காய் வீட்டு செலவுக்கு காய்க்கும்.
வீடு வீட்டுக்கு வீடு சரியாக வீடு வீட்டு செலவு சரியாக போயிடும்.
ஓகே. ஓகேங்க.
அது நிறையா ரேட்டு இருந்தாலும் நமக்கு தெரியாது, சரியாக நமக்கு தெரியல.
ம்.
ஏன்னா அந்த அதை பற்றி நம்ம இன்னும் யூஸ் பண்ணல.
ஆமாமா.
யூஸ் பண்ணினா தெரியும், நமக்கு தெரியல.
தெரியல. கரெக்ட், கரெக்ட். ஆ கரெக்ட்டு தாங்க. ஆ.
இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த த தக்காளிக்கு என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா பட்டம் மாறி மாறி வைக்க பார்த்தீங்களா, அப்போ ஒவ்வொரு டைமும் செடி மாற்றி மாற்றி வைக்கணும்.
ஆ. ஆமாங்க.
ஒரே ரகத்தை வைக்கக்கூடாது.
ஓ! ஒரே ரகத்த வைக்கக்கூடாது.
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா இதை இப்போ இந்த வகை செடி வந்து பார்த்தீங்கன்னா வெயில் எவ்வளோ வெயில் அடிச்சாலும் தாங்கும், எவ்வளோ வெயில் அடித்தாலும் தாங்கும் இந்த செடி.
ஆ. ஆஹா. தாங்கும். சரிங்க. எழுநூத்தி எண்பத்தாறு ஆ.
இப்போ வே ஆ நான் இந்த செடியை பொறுத்த வரைக்கும் எது மொத்தம் அதில் மூணு ரகம் இருக்குது.
ஆ.
மூணு ரகமும் அதே ரேஞ்சு தான்.
சரிங்க.
அதாவது ரூபியாக இருக்கட்டும், சா சாகர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கரெக்டாக அந்த ஆடி மாதம் வரைக்கும் பார்த்து அந்த பட்டத்து தான் அந்த தக்காளி தாங்கும்.
ஆ. ஓ! ரூபி.
அ சாகர் ரெண்டும் வந்து ஆடிப்பட்டம் தான்.
சாகரை. இது ரெண்டும் என்னப்பா ஆடி பட்டம் மட்டும் தாங்கும், மற்ற பட்டத்தை வச்சா தாங்காது.
சரிங்க. ஓகே. இந்த எழுநூத்தி எண்பத்தாறுன்றதெல்லாம் வந்து
இது எப்பயுமே வைக்கல. இது வந்து மழை கா பனிக்காலில் வச்சாலும் வந்துடும்.
ஆ.
வேணால் மெயினாக வெயில் காலத்துக்கு கரெக்டாக இருக்குது.
ஓ! வெயில் காலத்துக்கு எழுநூத்தி எண்பத்தாறு கரெக்ட்டா இருக்கும்.
இது கரெக்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும்.
சரிங்க.
ஆனால் அதுக்கு வந்து காய் அதிகமாக ஈல்டு வைக்கும். இது காய் கம்மியாக தான் வைக்கும்.
இது சாகரும், ரூபியும் வந்து
ஆமாம், அதுக்கு வந்து அது காய் நிறையா பிடிக்கும். ஆனால் இது காய் கம்மியாக தான் பிடிக்கும்.
புடிக்கும். சரி, சரிங்க.
ஆனால் தாங்கும்.
தாங்கும். வெய்ய காலத்தில தாங்கும்.
வெய்ய காலத்து நீங்கள் பங்குனி மாதம் எவ்வளோ வெயில் அடிக்கட்டும், இது பங்குனி கா பழம் அது வரைக்கும் இருக்கும்.
ஆ.
மூணு நாள் இருந்தால் நாலு மாதத்துக்கு இருக்கும், மூணு மாதம் சுகராக இருக்கும்.
மூணு மாசம் இருக்கும். சரிங்க.
அப்போ என்ன பண்ணால் அந்த வெயில் தாங்கும், கண்ட்ரோல் பண்ணிக்கும்.
தாங்கிக்கிறோம். சரிங்க.
இது கண்ட்ரோல் பண்ணிக்கும். ஆனால் அந்த வெயில் கண்ட்ரோல் பண்ணாது.
பண்ணிக்கும். சரி, சரிங்க.
அதே மாதிரி மழை தண்ணி பட்டுருச்சு தக்காளி நம்மளுக்கு இல்லை.
ஆ. இது இது அ பங்குனி அ அந்த அந்த பழம்.
இது இல்லை, அந்த பழம் சொல்கிறேன். அந்த பழம் இது தா சாகராக இருக்கட்டும் ரூபியாக இருக்கட்டும், அது என்ன பண்ணுன்னா மழை தண்ணி பட்டுருச்சு காய் நம்மளுது இல்லை, அவ்வளோதான், முடிச்சுட்டு போயிடும்.
ஆ கரெக்ட். சாகர். ஆ. ரூபி ஆ. ம். சரிங்க. ஓ! போயிடுச்சுன்னு அர்த்தம்.
அதுக்கு தான் அந்த பட்டத்தை பார்த்து வைக்கிறது அந்த செடியை.
சரி, சரி இது. ஆ, ஆ, ஆ.
இந்த செடி பார்த்தீங்கன்னா இப்போ எங்கேனா வைக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எங்க வேணாலும் வச்சுக்கலாம். எப்படி வேணா ஓகே, ஓகே, ஓகே.
ஆனால் அதே மாதிரி அந்த ஃபஸ்ட்டு ஆறு மாதம் அந்த ஆடி மாதம் வைக்கக்கூடாது, இதை வைக்கக்கூடாது, இது வைக்கக்கூடாது, அதை தான் வைக்கணும்.
இது ஆடி மாசத்துல இது வைக்கக்கூடாது. ம்.
சாகர் தான் வைக்கணும், இதை வைக்கக்கூடாது.
அத அது சாகர் தான் வைக்கணும்.
இதை வச்சவங்க கேட்டிங்கன்னா இது வந்து ஈல்டு கம்மியாக வரும், அது ஈல்டு அதிகமாக வரும்.
சரி, சரி. ம். ஆ, ஆ. அதான், அதான்.
அதனால் அதை தான் வைக்கணும். இது இது வந்து வெயிலுக்கு இப்போ தாங்காது, ரூபி தாங்காது, சாகரம் தாங்காது.
சரி.
இப்போ இந்த டைமில் தாங்காது.
ஆ, ஆ, ஆ. தாங்காது. கரெக்ட்டு, கரெக்ட்.
இதுதான் கரெக்டு.
சரி, சரி, சரிங்க.
அது ஒவ்வொரு பட்டம் தகுந்த மாதிரி தான் வச்சுக்கணும், வேறு வழியே இல்லை.
ஆஹா.
இது இப்போ இது இப்போ தக்காளி பொறுத்தவரைக்கும் செலவு கம்மி.
சரி, சரிங்க. செலவு கம்மி.
இந்த கொடி கட்டுற மட்டும் தான் வேலை அதிகம் ஒழிய மற்றபடி மருந்து செலவு கம்மி தான்.
வேல அதிகம். ஆ. சரிங்க.
இதுக்கு என்ன ரெண்டு டைம் ஊறி வச்சிருக்கு, அவ்வளோதான்.
ஆஹா.
டிஏபி வச்சிருக்கு ரெண்டு டைமு, ரெண்டு டைம் ஆமாம் அடி ஒரு ரெண்டு டைம் வச்சுருக்குது, அவ்வளோதான்.
ரெண்டு டைம் அடி உரம். சரிங்க.
திருப்பி வந்து காய் மேலே வந்ததுக்கப்புறம் இன்னொரு டைமு, அவ்வளோதான்.
சரி. ம். சரி. அடி உரம் வந்து போட்டு கொத்தி விடணும்.
ஆஹா, செடிக்கு பக்கமாக போட்டுவிட்டு போனால் போதும், போ போட்டு கொத்த தேவையில்ல.
ஆ. போட்டு விட்டாலே போதுமா? கொத்தி விட தேவையில்லையா?
ரெண்டு கொத்தா போதும், மொத்தம் ரெண்டு கொத்த கொத்தனது, அவ்வளோதான்.
சரி இல்ல மேல ஆ, ஆ அதான் கேட்குறேன்.
புல்லு இருந்தாலும் கொத்தலாம், இல்லைன்னா தேவையில்லை. நீங்கள் செடி செடி போட்டு போனால் தண்ணி கட்டி விடலாம், அப்படியே அப்படியே போட்டால் போதும்.
சரி, சரி. ஓ! அப்படி போட்டாலே போதும். சைட்ல போடணும். செடி மேல போடக்கூடாது இல்ல ஆ.
செடி மேலே போடக்கூடாது. செடி மேலே போட்டிங்கன்னா செடி செத்து போயிடும், கருகி போயிடும்.
கருகிடும். செத்துடும்.
ஆமாம், செடி மேலே மட்டும் போடக்கூடாது.
சரி, சரி.
இப்போ இது போட்டிங்கன்னா சைடில் போட்டு போயிட்டே இருக்கலாம்.
போடக்கூடாது. ஆ அப்படி சைட்ல செடிக்கு சைட்ல போட்டு போயிரலாம்.
நான் முடிஞ்ச வரைக்கும் அப்படி போகிறதில்ல, நான் இப்படியே கலந்து விட்றது, இதுலேயே கலந்து விட்றது.
ஆ. தண்ணியிலயும் கலந்து விடுறது. ஆ, ஆ. அது நல்ல ஐடியா தான்.
அது பிரச்சனை இல்லை.
தண்ணியில கலந்து விட்டா கரைஞ்சிக்கிரும்.
கலந்து விட்டால் அது எப்படி கரைஞ்சிக்குது, தண்ணி போய் எல்லா பக்கம் எல்லா பக்கம் போய் பாயுது.
ஆமா, ஆமா, ஆமா.
அது இன்னும் ஈஸியாக வேலை முடிஞ்சுக்குது, நமக்கு வேலை மிச்சம்.
கரெக்ட்டு. ஆமா, ஆமா, ஆமா.
அதெல்லாம் செடியெலாம் தண்ணி போகிறதே இல்லை.
சரி, சரி, சரிங்க.
இதுக்கு செலவு கம்மி தான். மற்ற மற்ற அந்த பட் லாபம் வந்து எப்படின்னா தக்காளி முப்பது ரூபாய்க்கு நான் மினிமம் விற்றுச்சுன்னா ஓகே, ஏன்னா வார அளவுக்கு காசு எடுத்துடலாம்.
சரிங்க. ம். ஆ. சரி. எடுத்துரலாம்.
ஆனால் பத்து ரூபாய்க்கு பாஞ்சு ரூபாய்க்கு வந்துச்சுன்னா எதுக்குமே வேஸ்ட்டு, வைக்காத நஷ்டம் ஆகி போயிடும், லாஸ் ஆகி போயிடும்.
ஆ. ஆ. நாம வந்து நஷ்டம் ஆயிடும். கா ஆ. சரி எத்தன மாசத்துல இந்த ஈல்டுக்கு வருங்க?
கரெக்டாக அறுபத்தஞ்சு நாள்.
அறுபது அறுபத்தஞ்சு நாளா?
ஆமாம், அறுபத்தஞ்சு நாள், அறுபத்தஞ்சு நாளில் பழம் போல் பழம் எடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
அறுபத்தஞ்சு நாளையில வந்து பழம் எடுத்தரலாம். ஆ எடுத்தரலாம்.
அறுபத்தஞ்சு நாள் அதிகபட்சம் போனால் எழுபது நாளில் பழம் எடுக்க ஆரம்பிச்சிடலாம், எடுக்கலாம்.
ஏழு நாள்ல வந்துரும். அந்தாண்ட பழம் வந்து எத்தன நாள் வரைக்கும் இருக்கு? எத்தன மாசம் இருக்கும்?
அந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா செடி நாம் கொண்டு பக்குவத்தில் தான் இருக்குது.
ஓகேங்க.
அந்தாண்ட ரெண்டு மாதம் பழம் இருக்கலாம், மூணு மாதம் மறுக்கா திருப்பி வைக்கலாம்.
ஆ. ஓ!
இந்த ஒரே செடி பிட்டை ரெண்டு பிட்டு அதே இதே செடியை கொண்டு வந்துடலாம்.
ஆ. சரி, சரிங்க.
இப்போ ஃபஸ்ட் டைம் அறுக்குறீங்களா, திருப்பி என்ன பண்ணால் ம திருப்பி செடி மறுக்காய் திருப்பி இதே வைக்கும்.
ஆமாங்க. ஆ மறுக்காய் வருது. ஆ.
அந்த காய் வச்சிங்கன்னா அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு மாதம் இதே தாங்கிடும்.
ஆ. ஓ! சரி, சரி.
மறுக்காய் வந்துச்சுன்னா ஆறு மாதம் இதே இழுத்துரும், இதே வந்துடும்.
ஆ, ஆ, ஆ.
பார்த்தீங்கன்னா செடி இங்கே இருக்கும், இங்கே வந்துடும், இந்த எண்டுக்கு வந்துடும் மறுக்காய் வரும்போதெல்லாம்.
சரி, மேல ஹைட் வந்துரும். ஆஹா. சரி, சரி, ச வரும்போது ஆஹா.
இப்போ செடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காய் பொறுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இங்கே வந்துடும்.
ஆ. ஓ! சரிங்க.
மறுக்காய் வரும்போது செடி இங்கே வந்துடும், இவ்வளோ ஹைட்டுக்கு வந்துடும்.
ஓ! ஹைட்டுக்கு வந்துரும். ஓ! அரை அடி, ஒரு அடி வந்துருங்க.
ஆமாம், அவ்வளோ ஹைட்டு வந்துடும்.
சேர்ந்து வந்துரும்.
அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கீழே இங்கே மேலே இருக்க காய் கீழே இருக்க காய் இருக்காது, காயெல்லாம் மேலே தான் இருக்கும், கீழே வராது, மேலே தான் இருக்கும், மேலே பக்கம் தான் வரும்.
சரி. ஆஹஹா. மேல தான் இருக்கும். ஆ. சரி, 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 சரி.
பரவாயில்ல, தக்காளியும் பரவாயில்ல. அதான் சொல்கிறேன், எதை பொறுத்த வரைக்கும் விவசாயத்தில் வந்து இல்லை லாபம் இல்லாமல் இருக்குது.
சரி.
ஆனால் கரெக்டாக பக்குவம் பார்த்து பண்ணணும், அதை பார்த்து செய்யணும்.
ஆ. பக்கம். அதாவது பணப்பயிர் பார்த்து ஸ் ப செய்யணும்.
செஞ்சோன்னா ப பிரச்சனை கிடையாது.
சரி. சரி, சரிங்க.
இதில் ஒன்று சாதாரண பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்குல அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஐடி ஃபீல்டை விட காசு அதிகம்.
ம். கரெக்ட்டு.
ஐடி ஃபீல்டை விட காசு அதிகம்.
ஆ அதெல்லாம் இந்த அந்த பணப்பயிரு, அந்த பக்குவமும் நம்ம வேலை செய்யணும்.
பக்கமும் கரெக்டாக. ஆமாம், ஆமாம், ஐடி ஃபீல்டோட காசு அதிகம்.
பார்த்து செஞ்சா நமக்கு நல்ல அமௌண்ட். நீங்க என்ன படிச்சிருக்கீங்க ப்ரோ?
நான் எம்சிஏ பண்ணியிருக்கேன், வீட்டில் எம்பிஏ.
எம்சிஏ. அ வீட்ல அவங்க எம்பிஏ பண்ணியிருக்காங்க.
ஆமாம், ஆ ஆமாம்,
நீங்க எம்சிஏ பண்ணியிருக்கீங்க. இப்ப விவசாயம் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனா பணப்பயிர் தான் வச்சுட்ருக்கீங்க.
அவ்வளோ. ஆமாம், மா இது மற்றதெல்லாம் நான் வைக்கவே மாட்டேன்.
இந்த அ தட்டப்பயிறு, அவர இதெல்லாம் எதுவும் வைக்காம, எதுவும் கரெக்ட்டு.
இந்த ஆரியம் அதெல்லாம் எதுவுமே வைக்க மாட்டேன், எப்பயுமே வைக்க மாட்டேன், எப்பயுமே வைக்கிறதில்ல.
சரி, சரி, சரிங்க.
போன டைம் என்ன பண்ணாங்க, அம்மா ரெடி பண்ணி ஆரியம் வைக்க சொன்னாங்க.
சரிங்க.
ஒன்றுத்துக்குமே இல்லை, கையிலேருந்து தான் போச்சு ஒழிய அது எடுக்கவே முடியல.
ஆ, ஆ, ஆ.
நான் விட்டுட்டு இனிமேல் ஆகாசமே பணப்பயிர் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை பிட்டு பிட்டா மாற்றி மாற்றி வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆமாமாமா. ஆ, ஆ, ஆ. கரெக்ட்.
இப்போ வாழை வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், வாழை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொட்டீனாக அஞ்சு வருஷத்துக்கு அது வரும், ஒன்றும் பண்ண தேவையில்ல.
ஆ. ஆஹா.
அது பாட்டுக்கு அதே வந்துட்டு ஒரு டைம் வச்சிட்டோம்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒன்றும் கையேக்க தேவையில்ல.
வந்துட்டுருக்கு. ஆமா. ஆ. வைக்க தேவையில்ல.
பக்கம் வருதுன்னா அதுலேயே காய் வந்துகிட்டே இருக்கும்.
வந்துட்டே இருக்கும்.
ஆமாம், அதை தேவையே இல்லை.
அதாவது அத பராமரிப்பு மட்டும் பார்த்துட்டா போதும்.
அது அதுக்கு எதுவுமே தேவையில்ல, தண்ணி மட்டும் விட்டால் போதும், வேறு எதுவுமே தேவையில்ல.
தண்ணி மட்டும் விட்டா போதும். <chuckles> சரி, சரி. ஆ.
ஃபஸ்ட் டைம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த எருவு போட்டு வைக்கிறதோட சரி, மற்றபடி உங்களுக்கு எதுவுமே பண்ண தேவையில்ல.
ஆ. சரிங்க. வாழ வச்சிருக்கீங்களா நீங்க?
ம், இந்த வாழை இப்போ குட்டியே இருக்குது, குட்டியாக இருக்குது.
வாழ வச்சிருக்கீங்களா? ஓ! ஆமாமா. இந்த இடத்துல இருக்கு. ஆ சரி, சரிங்க.
அதுக்கு அதுக்கு வேலை அதிகம் இல்லை.
அது இல்ல.
அதுக்கு நாம் என்ன பண்ணுறோன்னா வண்டி க ஆள் வச்சு கொத்துறதில்ல, வண்டி விட்டு ஓட்டிக்கிறது.
ஆ. சரிங்க.
சின்ன கு- சின்ன வண்டி இருக்குல்ல, அதை வச்சு ஓட்டிகிட்டா வேலை முடிஞ்சு போயிடுது.
ஆ சின்ன வண்டி.
இதுக்கு ஆனால் ஒரு ஆயிரம் ரூபா வேலை முடிஞ்சு போயிடும்.
ஆஹா. கரெக்ட்டு.
இது கொத்தணும் ஐயாயிரம் செலவாகும்.
ஆமா, ஆமா, ஆமா.
அதனால் அந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதே கிடையாது.
சரி, சரிங்க.
எது செலவு கம்மியாகுதோ அதில் பார்த்து பண்ணிக்க வேண்டியது.
ஆ. சரிங்க.
ஆனால் இதே தக்காளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கையாக சார்ந்து கொண்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் லாபம் ஜாஸ்தி.
ஆ. இன்னும் ஜாஸ்தியாயிரும்.
இயற்கை, ஆமாம், இயற்கையிலே கொண்டு போகணும். அது பார்த்தீங்கன்னா மண் வந்து ஆர்கானிக் ஃபஸ்ட்டு நம்ம டெவலப் பண்ணி வச்சுருக்கணும்.
ஓகே. ஆ. மண்ணு. ஆ, ஆ.
மண்ணை பதப்படுத்தி வச்சிருந்தா இப்போ யூரியாவே கலக்கக்கூடாது, உள்ளே காட்டிலே உள்ளே விடக்கூடாது.
அதான், அதான். விடக்கூடாது. ஆ.
ஒரு ஆறு மாதத்துக்கு நம்ம பதப்படுத்திட்டுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா அது அதோட இது ஈல்டே வேறு, அந்த மெத்தடே வேறு மாதிரி வரும்.
சரிங்க. ஓ! வேற மாரி ஆயிடும்.
அது ட்ரை பண்ணுறேன், ஆனால் அது கரெக்டாக செட் ஆக மாட்டேங்குது.
செட் ஆக மாட்டேன்றது.
அது கரெக்டாக மண்ணில் சத்து இல்லை. இப்போ இது கொடுத்தா தான் வருங்குது.
ஆ, ஆ.
அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ஆமாமா.
ஒன்றும் பண்ண முடியாது. அந்த சைடு தான் போயிட்டுருக்குது இப்போ.
பண்ண முடியாது. சரிங்க.
அது என்ன பண்ணணும்னா அந்த ச இதுக்கு வந்து மண்ணை பக்குவப்படுத்தணும், ஃபஸ்ட்டு கொண்டு வந்துடணும்.
ஆ சரிங்க.
அதுக்கு வந்து இந்த மண்புழு உரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் போட்டு காட்டை ரெடி ரெடி பக்காவாக வச்சுக்கணும்.
மண்புழு உரம். ஆ, ஆ, ஆ.
எருவை தவிர மற்ற எதுவும் போடக்கூடாது.
போடக்கூடாது.
ஏ இது அது கூட தெரியல.
இல இதெல்லாம் பார்த்து அத அதான் பண்ணுவோம்.
மாட்டு சா மாட்டு சாணி இது இருந்தால் போ இது இருந்தால் போதுமானது.
மாட்டு சாணம். ஆ.
அதை மட்டும் போட்டு அப்ளை பண்ணிட்டோம்னா, அது பார்த்தீங்கன்னா இதில் நம்ம சொ சொசைட்டியில் தராங்க அவங்களே.
சரி, சரி, சரி. சரிங்க. ஆஹா.
அந்த மருந்தில் மெடிசன்லாம் தராங்க அவங்களே.
சரிங்க. ஆ.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு மூணு மெத்தடு இருக்குது, அவங்களே இது பண்ணுறாங்க.
சரிங்க.
அதை ஃபாலோ பண்ணிட்டால் மருந்து நமக்கு தேவையில்ல, மருந்தே தேவையில்ல.
ஆ. தேவையில்ல.
அதே ஸ்ப்ரே பண்ணால் அதையே ஸ்ப்ரே பண்ணிக்கலாம், எல்லாம் அதே பண்ணிக்கலாம்.
ஓ! சரிங்க.
அதெல்லாம் அவங்களே கொடுத்துறாங்க.
சரிங்க.
நுண்ணூட்டம் மட்டும் கரெக்டாக பார்த்து பக்காவாக கொடுக்கணும், அவ்வளோ.
ஆ, ஆ, ஆ.
அதுக்கான அந்த மண்ணுக்கு நான் ரெடி பண்ணி தான் இருக்கிறேன்.
ஆ.
ஒரு அணை போட்டு ஓட்டி தான் வச்சுக்கிறேன்.
சரிங்க.
அன்னமே அந்த மண் ப பக்குவத்துக்கு வரல, இன்னும் வர மாட்டேங்குது.
வரமாட்டேன்றது.
இப்போ ஆறு மாதம் சும்மா தான் விட்டு வச்சுக்கிறேன்.
ஓ! சரிங்க.
ஆனால் அந்த மண் இன்னும் அது பிரிக்க மாட்டேங்குது. அந்த மண் பிரிஞ்சால் மட்டும்தான் அந்த நம்ம திருப்பி வெள்ளாமை வைக்கிறதுக்கு உட்காரும்.
ஓகே, ஓகே.
அது இன்னுமே பிரிய மாட்டேங்குது.
ஆஹா, ஆ.
ஆறு மாதம் விட்டு தான் வச்சுக்கிறேன், போட்டு தான் வச்சுக்கிறேன்.
புரியல. அப்படியே சும்மா தான் போட்டுருக்கீங்க.
இல்லை உழவு ஓட்டிகிட்டு தான் இருக்கிறேன்.
அதான் உழவு ஓட்டிருக்கீங்க.
ஓட்டி ஓட்டிட்டு அது சும்மா தான் வச்சுக்கிறேன்.
அதில அது சும்மா தான் இது விவசாயம் பண்ணாம வச்சிருக்கீங்க.
ஆமாம், அது யூரியாலாம் போட கலக்காமல் வெறும் எருவு மட்டும் கொண்டு வச்சு கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டு இருக்கிறேன்.
ஆ. சரி, சரி, சரிங்க.
ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சுன்னா மண் பிரியணும்.
ஆ.
ஆனால் இன்னும் மண் பிரியல.
அதான், அதான், அதான்.
மண் ஃப்ரீயாக பிரிஞ்சால் மட்டும்தான் நம்ம அடுத்த வெள்ளாமை உட்காந்து கரெக்டாக எந்திரிக்கும்.
ஆ, ஆ. பண்ண முடியும் அப்போ.
ஆமாம், அதுக்கு யூரியா கலக்காமல் வச்சு வச்சு அந்த ஒரு வாரம் விட்டுட்டு இது வச்சுக்கிறேன்.
சரி, சரி, சரிங்க.
அது ஒரு எழுபது சென்ட் இருக்குது, விட்டு வச்சுக்கிறேன்.
சரிங்க. ஆ, ஆ.
அது எப்படின்னா அந்த ஆறு மாதம் ஆனால் மண் பிரிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் தக்காளி வச்சாலும் சரி எதை வச்சாலும் நல்லா உட்காந்துக்கும்.
சரிங்க. ஓ! சரி. அது இயற்கை இ இயற்கை முறை விவசாயம் அது.
ஆனால் திருப்பி யூரியா ஆமாம் ஆமாம் அது எப்போ அப்போ கம்பல்சரி யூரியா வரக்கூடாது, காட்டில் பக்கம் கொண்டு வரக்கூடாது, எதுவுமே ஆகக்கூடாது, மருந்து எதுவுமே கொண்டு வரக்கூடாது.
ஆ. கலக்கக்கூடாது. அது யூரியா, உரம், கிரம் எதுவுமே போட மருந்து கிருந்து எதுவும் அதான், அதான்.
அது அதுவே கண்ட்ரோல் வந்துடும். அது மண்ணில் சத்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே தேவையில்ல, மருந்தே தேவையில்ல.
அதான், அதான், அதான். சரிங்க. தேவையில்ல. ஆ. சரிங்க.
யூரியா எதுவுமே போடாமல் வச்சு கண்ட்ரோல் ஃபஸ்ட்லேருந்து கொண்டு வந்துட்டோம்னா எதுவுமே தேவையில்ல, அதுவே பார்த்துக்கும்
அதான் இந்த ஐயா. அது இயற்கை முறைக்கு நம்ம வந்து ஃபர்ஸ்ட்டு காட்ட பதப்படுத்தணும்.
மண்ணை. ஆமாம், காட்டை ஃபஸ்ட்டு பதப்படுத்தினா மட்டும்தான் நம்ம ஆர்கானிக் மெத்தடில் கொண்டு போக முடியும்.
கொண்டு போ முடியும். கரெக்ட்டு.
அது மனம் மண் எவ்வளோ ஃப்ரீ பண்ணுறோமோ மண்ணில் சத்து இருக்காது.
ஆ.
இப்போல்லாம் தான் யூரியா போட்டெல்லாம் கெட்டு போச்சுங்க.
ஆமா. அதனால அது
அதனால் மருந்து மருந்து இல்லாமல் தக்காளி வர மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? காரணம் என்ன?
அ, அ.
சத்து இல்லை. மண் சத்து இருந்ததுன்னா ஈஸியாக இருக்கும், அது வந்துடும், அது கரெக்டாக வந்துடும்.
அதான், அதான். வந்துரும். வந்துரும், வந்துரும். ஆ.
அது யார் நம்மளால் புரிஞ்சுக்கிறதில்ல.
அதான்.
புரிஞ்சுக்கிறாங்கன்னா அந்தளவுக்கு டைம் இருக்கிறதில்ல.
கரெக்ட்டு.
இப்போ ஒரு காட்டை போட்டு ஓட்டி வைக்கிறோம்னா ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் சும்மா கட்டுஞ்சா என்ன பண்ணுவாங்க, அது யாரை செலவு பண்ணணும்னு யோசிக்கிறாங்க நம்ம ஆளுங்க.
ஆமா. ஆ. ஆமாமா. ஒரு ஆமா ஆறு மாசம், ஒரு வருஷத்துக்கு யாரும் சும்மா இருக்கிறது காட்டுல யாரு.
அது அதுதான் அதை யோசிக்கிறாங்க. அப்படி யோசிக்கும் போது என்ன வந்துடுங்களா, அந்த ஒரு வருஷம் ஏன் எல்லாம் வேஸ்ட் பண்ணோன்னே போடு யூரியா எடுத்து கொட்டு போடுறதில்ல அப்படிங்கும்போது என்ன பண்ணும், மண்ணு கெட்டு போயிருது சுத்தமாக.
ஆமாமா. ஆமா. கரெக்ட்டு. ஆ, ஆ. ஆமா.